அஸ்ஸலாமு அலைக்கும். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஆயிஷா மஸ்ஜித்க்கு போயிட்டு 2 ரக்கா தொழுது உம்ராவோட அந்த நீயத்தை வச்சுட்டு வர்றது வரைக்கும் மகரிப் ஆயிடுச்சு. இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த வந்து க்ரீன் லைட்டு. அங்கே அதுக்கு நேராக தான் ஹஜ்ரத்துல் அஸ்வத் கல் இருக்குது. அங்கே தொட்டு முத்தமிடுறவங்களும் உண்டு. இந்த கூட்டத்தில் தொட்டு நம்ம முத்தமிடுறது வந்து சாத்தியம் இல்லாதது. அதனால் அங்கே நின்று பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் சொல்லிவிட்டு அந்த காபாவை 7 முறை தவாஃப் பண்ணணும். அதாவது 7 முறை வந்து சுற்றி வந்து 8வது முறை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஒரு தவாஃப் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த மகாமே இப்ராஹிம் இருக்குல்ல, அதுக்கு எதிரில் 2 ரக்கா தொழுதுடணும். ஓகேங்களா? இது வந்து ஒரு தவாஃப் முடிஞ்சிடும் உம்ராவோட. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம அங்கே போயிட்டு உம்ராவோட நியத்து வச்சுட்டு வந்துட்டோம். இது ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இப்போ இங்கே வந்து ஒரு தவாஃப் பண்ணிட்டோம், 2 ரக்கா தொழுதுட்டோம். இன்னொரு இதில் என்ன சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நம்ம வந்து எந்த ஒரு மூலைக்கும் போய் போய் வந்து பார்த்துட்டு இருக்க முடியாது, அங்கே இருக்கிற மக்களை சந்திக்க முடியாது, பேச முடியாது. ஆனால் எல்லா மக்களும் ஒன்று கூடுற ஒரே இடம் பார்த்திங்கன்னா மஸ்ஜிதுல் ஹரம். இதில் வந்து உங்களுக்கு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாருமே வந்து இங்கே ஒரே அந்த வெள்ளை ஆடை, தைக்கப்படாத வெள்ளை ஆடை அணிந்து அங்கே இருக்கிறது அதோட சிறப்பு அம்சம். இங்கே அந்த தவாஃப் முடிஞ்சப்பறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம வந்து ஜம்ஜம் வாட்டர் ஃபுல்லாக குடிக்கணும். குடித்து வயிறு முட்டை உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ திரும்பி காபாவை பார்த்து நம்ம வந்து என்ன துவா பண்ணுறோமோ அல்லாஹ் அதை கபூலாக்கி தருவான். அதை முடிச்ச அப்புறம் ஃபுல்லாக ஜம்ஜம் வாட்டர் குடிச்சு அடுத்தது சஹி சஃபா மர்வா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.